போட்டு கருவாட்டு குழம்பு வைக்க போறேன்ப்பா. சுரக்காயை அம்மா புதுசா கொத்த போறேன் இப்படி வச்சு. இப்போ சுரக்காயை நல்லா கொத்தி எடுத்துட்டேன்ப்பா. இப்போ அடுப்பு பற்ற வச்சு குழம்பு வைப்போம். எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம்ப்பா. கடுகு போட்டேன். இப்போ நறுக்கி வச்சிருக்க சின்ன வெங்காயம் போட்டேன்ப்பா. இப்போ 2 வெந்தயம். இப்ப 4 தக்காளிப்பா. தக்காளி நறுக்கி வச்சிருக்க அதை போடுது. இது சுரக்காயும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கிடுவோம்ப்பா. போட்டு மூடி வச்சுக்கிடுவோம்ப்பா. இப்போ கூட்டி வைப்போம்ப்பா. இப்போ புளித்தண்ணி இது வந்து இப்போ வீட்டில் அரைச்சி வச்சிருக்கோன்னா அந்த மசால் பொடி. இப்போ கொஞ்சோண்டு தேங்காயும் சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சி வச்சிருக்கேன். இது தேவையான அளவு தண்ணி. பாருங்க மஞ்சட்டி குழம்பு இப்படி கம்ம கம்ம கம்மன்னு மணக்குன்னு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம்ப்பா. நல்லா கொதிக்கையும் கருவாட்டை போடுவோம்.
இப்ப நல்லா கொதிச்சுட்டுப்பா. இப்ப கருவாட்டை போட்டுக்கிடுவோம்ப்பா. பாருங்க சுரக்காய் குழம்பு எப்படி மணக்குன்னு.
அப்புறம் அரைச்சி.
பண்ணி குழம்பு வச்சு முடிச்சாச்சு பாருங்க. பாருங்க எப்படி கம்ம கம்மான்னு மணக்குன்னு பாருங்க. சுரக்காய் கருவாடு போட்டு வச்சு மஞ்சட்டி குழம்பு, விறகு அடுப்பு பாருங்க எப்படி இருக்கு.
செல்லுதான் அனுப்புறது.
சூப்பர். சூப்பரா இருக்குப்பா. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு அம்மாவுக்கு ஆதரவு கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.